இதனைத் தொடர்ந்து ஏழாம் வகுப்பு மாணவர்களின் நடனம். ஏழாம் வகுப்பு மாணவர்களின் நடனம் தயாராக இருங்க. ஏழாம் வகுப்பு மாணவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. ஈன்ற பொழுதெல்லாம் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லாச் சொல். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல் தலை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு ஆறாது நாவினால் சுட்டவடு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கணைகுடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேப்ப மொழிவதாம் சொல். சொல்லுக சொல்லில் பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்பம் அரிது. நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. வானின்றி உலகம் வழங்கி வருததால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளஅர் உழவர் புயலெனும் வாரி வழங்குகின்ற கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பது எல்லாம் தலை. விசும்பின் துளிவீழின் அல்லா மற்றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரகுமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமிரண்டாத் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிழற்மிசை நீடு வாழ்வார். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அன்பில்லார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்னும் உரியர் பிறருக்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவனான நன்னயம் செய்து விடல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாணத்தின் மான பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழக்கப் பட்டு. மோப்பக் குழையும் அனிச்சம்பூவும் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யா விளக்கே விளக்கு.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டணை தூறும் அறிவு. சென்ற இடத்தில் செலவிடா தீதொரின் நன்றின்பால் உய்ப்ப தரிது. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு. அஞ்சுவ தஞ்சமை பேதமை அஞ்சல் அறிவால் தொழல். அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர். வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனைய உயர்வு. நிறைமொழி மாந்தர்க்குப் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். வையத்துக்குள் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துக்குள் வைக்கப்படும். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயினும் இல். தம் பொருள் என்பது மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையால் வரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தாலும் ஆன்ற பெருமை தரும். நிறைபுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. என்பில் அதனை வெயில் போலக் காயுமே அன்பில் அதனை அறம். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு. காலம் கருதி இருப்பர் கலங்காதே ஞாலம் கருதுபவர். நன்றி.